Hello friends, welcome to M K G Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது இட்லி தோசைக்கு அட்டகாசமான கையேந்தி பவன் வடகறி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் இட்லி தோசைக்கு சட்னி சாம்பாருன்னு வகை வகையாக வச்சாலும், ஆனாலும் இந்த வடகறி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எக்ஸ்ட்ராவே இட்லி நம்ம சாப்பிட்லாம். அதுவும் அந்த சென்னை ஸ்பெஷல் வடகறி நாம் வீட்டிலையே எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இந்த மாதிரி பருப்பை வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சு எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறி வரணும் பருப்பு வந்துட்டு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட ரெண்டு மூணு காய்ந்த மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இதை வந்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டு இதை வந்து நைஸாக வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம வடை மாதிரி தட்டியும் போடலாம், அல்லது இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு கூட செய்யலாம். இப்போ நாம் வந்து செய்கிறது ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த கடாயில் வந்து க எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பக்கோடா போடுற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு பொரிச்சிடுங்க. பொரிக்கணுன்னா ரொம்ப பொரிச்சிடக்கூடாது, மொறு மொறுன்னுலாம் இருக்கக்கூடாதுங்க. நமக்கு ஓரளவு அந்த கலர் மாறி வந்தாலே போதும், சாஃப்டாக தான் இருக்கணும். அந்த ஸ்டேஜில் எடுத்துடுங்க. அதில் இருக்க எண்ணெயெல்லாம் வடிகட்டிக்கலாம். இந்த கடலைப்பருப்பை மட்டும் ஒரு பக்கம் ஓரமாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அடுத்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. பிரியாணி இலையும் போட்டுக்கோங்க. இது கூட நல்லா பெரிய வெங்காயத்தை வந்து ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இது கூட பச்சை மிளகாய் ரெண்டு மூணு நல்லா நடுவில் கீறி இது சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு நல்ல வாசனைக்காக கொத்தமல்லி புதினா இலை கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவர் தரும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு இதுக்கு என்ன தேவையான மசாலானா கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு தூள் இல்லைன்னா தனியாத்தூள் கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எந்த அளவு வேணுமோ அது அளவு ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நாம் இந்த கடலைப்பருப்பை போட்டு வடை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அது நல்லா உதிரியாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வந்து திக்கான பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையான அளவு உப்பு காரம் செக் பண்ணி போட்டுக்கோங்க. வேணும்னா இந்த டைமில் போட்டுக்கலாம். இது கூட நல்லா ஒரு வாசனைக்காக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு. பார்க்க எவ்வளோ திக்காக நல்லா ஒரு பேஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். நாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரே மாதிரி இட்லி சட்னி சாம்பாருன்னு சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு தடவை வடகறி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸ்ட்ராவே ரெண்டு இட்லி உள்ளே சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்தளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு கையேந்தி பவன் ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். நல்லா இதை செய்யும் போதே வாசனை நல்லா ஒரு கமகமான்னு இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். Thanks for வாட்சிங்.